ஒரு ரெண்டு நிமிஷம் புத்தக விமர்சனம் பண்ணலாமா? இது என்னுடைய புதிய முயற்சி தான். எழுத்துத்துறை, பாடுதல் அந்த மாதிரி சில விஷயம் பண்ணியிருந்தாலும் சரி, உளவியல் ஆஸ் அன் இன்ஜினியர் சில இதெல்லாம் பண்ணியிருந்தாலும் சரி, ஜோதிடம், புக் விமர்சனங்கிறது ஒரு அழகான விஷயம். இன்றைக்கி ஆரம்பிக்கிறேன். அலியன்ஸ் பப்ளிகேஷன்ஸோட இந்த பர்டிகுலர் கதை சபாஷ் பார்வதி, இந்த புக்கு வந்து ஒரு பெண்கள் கண்டிப்பாக படிக்க வேண்டிய ஒரு புக்கு. எஸ்விவி ஐயா அவர்கள் ஹாஸ்ய சக்கரவர்த்தின்னு சொல்லுவாங்க. மிகவும் ஒரு சிரிக்கிற மாதிரியும் சிந்திக்கிற மாதிரியும் சரி, சிரிக்கிற மாதிரி ப்ராக்டிக்கலாகவும் நிறையா எழுதுவாப்புல. அவருடைய சில புத்தகங்கள் படிச்சிருக்கேன். கடந்த இரண்டு மூன்று நான்கு புத்தக கண்காட்சியும் பொழுது, புக் புக் ஃபேர் பொழுது அலையன்ஸ் பப்ளிகேஷன் செக்ஷன் அது போனேன்னா கண்டிப்பாக படிப்பேன், அவரோட புக்ஸ் வாங்குவேன். இந்த புத்தகத்தில் என்னென்னா, ஒரு சாதாரணமான பொண்ணு பார்வதி. அந்த பார்வதிங்கிற பேரை வச்சே சார் கிண்டல ஆரம்பிப்பார். கர்நாடகமான பேர் தான், அதுக்கேற்ற மாதிரி அப்பா கர்நாடகமாக வளர்த்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறாரு. அந்த பொண்ணு வந்து கல்யாண வயசு வந்துருச்சு. அவங்க அப்பா வந்து கொஞ்சம் அந்த காலத்து மனுஷன். அம்மாவுக்கு வந்து பேர் மங்களம், ஆனாலும் ஃபார்வர்ட் திங்கிங் ஓரளவு இருக்கும். இந்த இவ் இவரை வச்சுட்டு நான் கஷ்டப்படுறேனே அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சுட்டு இருப்பாங்க. பொண்ணுக்கு வந்து அப்பா சொல்கிறதே கேட்டுக்கலாம், அவர் எந்த வரன் பார்க்குறாரோ பார்த்துக்கலாம், நமக்குன்னு எந்த கண்டிஷனும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாதாரணமாக யோசிக்கிற ஒரு பொண்ணாக தான் வராங்க அந்த பார்வதி. வீட்டுக்கு அடங்கின பொண்ணாக, கொஞ்சம் கூச்ச சுபாவமும் அதிகம், நிறைய பேசாது, வெளியே போயிட்டு பேசாது, கூட்டத்துல எல்லாம் பேசாது. அப்புறம் ஜென்ஸ் இருந்தாங்கன்னா அவாய்ட் பண்ணுங்கிற மாதிரி ஒரு கேரக்டராக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பார் இந்த பார்வதியை. இந்த கதை ஹீரோ சபேசன் அவர் வந்து எப்படின்னா, அம்மா கிட்ட வளர்ந்துருப்பார் மோஸ்ட்லி. சின்ன வயசில் அப்பா இறந்து போயிடுவாங்க. இந்த வீட்டுக்குள்ளேயே வந்து இருக்கிற பசங்க எப்படி இருப்பாங்க, அதாவது ரொம்ப பேச மாட்டாங்க, பாய்ஸ்லேயே கூட கூச்ச சுபாவமாக இருப்பாங்க. எதற்கெடுத்தாலும் வந்து அம்மா அக்கா அப்படின்னு கேட்டுக்கிட்டு அப்புறம் தான் வெளியே போவாங்க. அதற்கான சில இன்ஸ்டன்சஸும் சொல்லிகிட்டே வருவார் ஃபஸ்ட்டு சாப்டரில். எப்படின்னா வந்து அந்த பையன் பேச்சுலர்ஸ் டிகிரி படிக்கிற டைமில் கூட ஃபஸ்ட் டைம் ட்ரெயினில் போக மாட்டான். அவங்க அப்பாவை அவங்க அம்மா சொல்லுவாங்க, இவர் நம்ம பக்கத்து வீட்டுக்காரரு ஏதாவது சொல்லிட்டு விழுப்புரம் வரைக்கும் அவர் போகிறாரு, அவர் கூட போயிட்டு வா அப்படின்வாங்க. ஸோ அது மாதிரி வந்து ஒரு இந்த கேரக்டர் எதையுமே எடுத்து செய்யாமல், ஒரு கோல்ஸ் இல்லாமல், தனக்குன்னு ஒரு ஐடென்டிட்டி இல்லாத ஒரு ஒரு பையன்தான் இந்த ஹீரோ.
இவங்க என்ன மீட் பண்ணுறாங்க, இவங்களுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகுது அப்படிங்கிறத பொறுத்து லைஃப் வரும். அடுத்துல வந்து அடுத்த சாப்டரில் வந்து இந்த பையனோட அம்மாவை பற்றி சொல்கிறாரு. அவையாம்பாள் அப்படிங்கிற ஒரு கேரக்டர். அவங்க வந்து என்ன சொல்கிறது, நிறைய வம்பு பேசுவாங்க, கொஞ்சம் நேர்மை நாணயம் அப்படிலாம் இருக்கிற ஆள் கிடையாது, இஷ்டத்துக்கு வாயடிக்க வேண்டியது, அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் வந்து அந்த அவையாம்பாள் கேரக்டரை பற்றி சொல்லிகிட்டே வருவார். தெருவில் போய் பேசி பேசி வம்பு வம்படிக்கிற கேரக்டரு. அதற்கு ஏற்றாப்புல அபீதம்னு ஒரு கேரக்டர் வரும். அது வந்து இந்த பையனோட சகோதரி. அவளும் அவங்க அம்மாவும் சேர்ந்து தினம் தினம் ரோட்டில் வந்து போயிட்டு வம்படிச்சுட்டு எல்லார் வீட்டுக்கும் போயிட்டு இவங்களை தெரியாதவங்களே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சார் சொல்கிறாரு அந்த புக்கில். என்னென்னா, இஷ்டத்துக்கு பேசிகிட்டே இருக்க வேண்டியது, ஒரு வேலை வெட்டி இல்லாமல். அந்த அந்த லேடி கேரக்டரில் அந்த பையனோட சிஸ்டர் அவ வந்து ஒரு ஒரு விடோ. ஏன்னா வந்து அவங்க ஹஸ்பண்ட் ஹஸ்பண்ட் இருந்தபோதே கூட அவர் அடிக்கடி வந்து வீட்டோட மாப்பிள்ளையாக தான் இருக்க வைப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஃபேமிலி பேக்ரவுண்ட் இல்லை இங்கே. சரி, இதுதான் நடக்கும். அவங்க வந்து ஒரு ஒரு கேர் இல்லாமல் ஜாலியாக இஷ்டத்துக்கு ஊர் சுற்றிக்கிட்டு இருக்கிறது, ஒன்றும் இல்லாப்போ காசிப் பண்ணிகிட்டே இருக்கிறது, எல்லாருக்கிட்டேயும் போய் காசிப் பண்ணுறது, தெருக்கு தெரு, இதே மாதிரி ஒரு கேரக்டர். இந்த பொண்ணுக்கு வந்து கல்யாணம் ஆகி வரும். பொண்ணோட அப்பா பேர் வெங்கட சுப்பிரமணிய ஐயர் சொன்னேன்ல, சொல்லலைன்னா இப்போ நோட் பண்ணிக்கோங்க. அதான் அம்மா பேர் மங்களம்னு சொன்னேன், அவ்வளோதான். ஸோ ரொம்ப அவர் பாவம் விசாரிக்காமல் இந்த மாதிரி அவங்களே தேடி வந்தாங்க அப்படின்றப்போது கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாரு. இந்த மாதிரி ஒரு பேக்ரவுண்டு, சிஸ்டரும் வந்து கூட இருப்பா, அவளோட பசங்க இருக்கும். ஒரு சரி இருக்கலாம், அவங்களாம் ஒரு நல்ல கேரக்டர்ஸ் தான் பரவாயில்ல, இவங்க வந்து காசிப்லேயே ஊறினவங்க, எதையும் செய்ய துணிஞ்சவங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேரக்டர். இதுதான் என்ட்ரி. அப்போ இந்த பொண்ணு வந்து அதை எப்படி சமாளிக்கிறா? முதல்ல வந்து அவங்க ஹஸ்பண்ட் வந்து தன்னோட வீட்டுக்கு வரும்போது தான் ஜாலியாக பேசுகிறாப்புல, புது மாப்பிள்ளையாக நடந்துக்கிறாரு. ஆனால் வந்து அவங்க வீட்டுக்கு போன உடனே வந்து கண்டுக்க கூட மாட்டேங்கிறாரு, திரும்ப கூட பார்க்க மாட்டேங்கிறாரு. அப்புறம் வந்து சிஸ்டர்ஸு அம்மா சொல்லியே வந்து ஏதோ நடந்துக்கிறாரு அப்படிங்கிறத நோட் பண்ண ஆரம்பிப்பா. முதல்ல வந்து இது ஓகே, ஒரு கூச்ச சுபாவம், ஒரு பேரண்ட்ஸ்க்காக அப்படி இருக்காரு அப்படின்னு அவள் வந்து தப்பாக கணக்கு போட்டுருவா. ஆனால் வந்து அவள் லைஃப் எப்படி போகுது, இவ்வளோ கஷ்டம், தினம் தினம் இந்த பொண்ணை வந்து டார்ச்சர் பண்ண ஆரம்பிப்பாங்க டௌரிக்கு. ஒட்டியானம் வாங்கிட்டு வா, வளையல் வாங்கிட்டு வா, அப்படி இப்படின்னு சொல்லி அவங்க வீட்டில் கொண்டு விட்டுற சொல்லுவாங்க. நாலஞ்சு மாதம் ஆனாலும் அவள் பாவம் கஷ்டப்பட்டுட்டு இருப்பா. ஏன்னா அவள் வந்து அவள் வந்து ஒரு இன்னசென்ட் கேர்ள் அப்படி தானே வரா. அவன் நல்லவங்க, நம்மளை பார்த்துக்குவாங்க, நம்ம கல்யாணம் ஆகிட்டு நல்ல லைஃப்னு நினச்சிட்டு வர பொண்ணுக்கு இதெல்லாம் ஒரு இடி. அப்புறம் வந்து அங்கே போயிட்ட அப்புறம் இந்த பையன் வந்து இது கொடுப்பாரு, ஒரு ஐடியா கொடுப்பாரு. என்ன ஐடியா? நீ வந்து இமிட்டேஷன் வளையல் வாங்கிட்டு வா, இமிட்டேஷன் வாங்கிட்டு வந்துட்டு அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், ஆனால் வந்து எங்கள் அம்மா கிட்ட சொல்லிவிடு இந்த மாதிரி நாங்கள் வளையல் வாங்கிட்டோன்னு சொல்லிவிட்டு நீ எங்கள் வீட்டுக்கு வந்துரு அப்படின்னு பொண்ணை தள்ளி வச்சுருவாங்க ஒரு வளையல் இல்லைன்ட்டு. அதுக்கப்புறம் அவ வந்து கஷ்டப்பட்டு அவர் சொன்னாரேன்ட்டு அவங்க அப்பாவும் சரி அம்மாவும் சரி இவர் சொன்னதுக்கு மதிப்பு வச்சு தானே, அவங்களுக்கு அதில் இஷ்டம் இல்லை, அனுப்பிச்சாலும் அதுக்கப்புறம் ஒரு நாள் அந்த அக்காக்காரி இருக்கால்ல அபீதம், அவளோட பொண்ணுக்கு வளையல் செய்யணுன்றப்போ கண்டுபிடிச்சிட்டாங்க எல்லாத்தையும். ஓவராக ஊரை கூட்டி இவளோட ஒரு பெரியம்மா வந்து ரெண்டு தெரு தள்ளி இருப்பாங்க, அவங்க வீட்டுக்கும் கொண்டு விட்டுருவா. ஏன்னா இவ அழுதுட்டுருப்பா, வெளியே போடி அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் மிரட்டி விட்டுருவாங்க. ஸோ அழுதுட்டுருப்பா. இப்படி போயிட்டுருக்கும் கதை. அவங்க அம்மா அப்பா வீட்டுக்கு வந்துடுவா. இந்த பொண்ணுக்கு உள்ளூர புழுங்கும், நம்ம என்ன தப்பு பண்ணோம், என்ன என்ன தான் இது பண்ணோம் ஒன்றும் தெரியலையே. ஒரு சாஃப்டாக இருந்த ஒரு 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 கூச்ச சுபாவமாக ஒரு ஒன்றுமே பேசாத இருந்த பொண்ணு வந்து ஸ்லோவாக எப்படியெல்லாம் வளர்றா. பெண்கள் வந்து எதனால் வந்து போல்டாக இருக்கணும், எப்படி சந்திக்கணும் அப்படிங்கிறத அந்த காலத்துலேயே வந்து எஸ்விவி சார் எழுதியிருக்கிறது தான் இந்த இந்த கதையோட சாராம்சம். சுவாரஸ்யமாக போகும். கண்டிப்பாக வந்து கல்யாணம், புதுசாக கல்யாணம் ஆனவங்க, கல்யாணம் ஆகக்கூடியவங்க, இன்னும் வாழ்க்கையில் என்னென்ன மாதிரி கஷ்டங்கள்லாம் பெ அனுபவிச்சுட்டு இருக்க பெண்கள் வந்து இதை படித்தா ஒரு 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 அழகான கண்ணோட்டம் தெரியும், அவரோட சில ஜோக்ஸும் தெரியும், வாழ்க்கையில் துவண்டு போயிடக்கூடாதுன்னு சொல்ல வராரு அப்படிங்கிறதும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்படியே போயிட்டுருக்கும்போது இவளுக்கு வந்து பக்கத்து வீட்டு வக்கீல் அக்கா, அவங்க பேர் ஒரு துரை, ஒரு இங்கிலீஷ்கார பேர் இருக்குது. அவங்க வீ ஃப்ரெண்டு ஸ்நேகிதி வீட்டுக்கு வந்துட்டு போவாங்க பக்கத்தில். அந்த கேரக்டர் இன்ட்ரடியூஸ் ஆகுது. அது மூலமாக அவங்க ஹஸ்பண்டை ஆஃபீஸில் இருக்கிற இவர் வந்து கலெக்டர் ஆஃபீஸில் தானே ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு ஒரு பொசிஷன்லன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதுக்கு சப் கலெக்டர்ஸு அதுக்கு மேலே இருக்கிற பொசிஷனில் இருக்கிறவங்க வந்து அவங்களும் இந்த பக்கத்து வீட்டில் இருக்கிற வக்கீல் லேடியும் வந்து சகோதரம். இந்த பொண்ணு தன்னோட கஷ்டத்தெல்லாம் வந்து முதல்ல சொல்லாது, ஆனால் அவங்க தெரிஞ்சுட்டு கேட்கும்போது சொல்லி அழும். ஸோ அவங்க என்ன செய்கிறாங்க, அவங்க எப்படி இந்த பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் கதை. ஃபுல் கதையை நான் சொல்லலை, சுவாரஸ்யம் போயிடும். ஃபைனலாக என்ன ஆகும்னா வந்து உங்கள் வீட்டு எஜமானி அம்மாவை பார்க்கணும், ஏன்னா வந்து நாங்கள் நாங்கள் வேறு சமூகம் துறை துறை அது மாதிரி இங்கிலீஷ் மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைல் இல்லையா. ஸோ நாங்கள் வந்து இந்த உங்கள் கடவுள்கள் உங்கள் ஃபேமிலிஸ் எல்லாம் வந்து ரெண்டு மூணு கப்புள்ஸை செலக்ட் பண்ணியிருக்கோம் ஆஃபீஸ்லேருந்து. அவங்க வீட்டுக்கு போயிட்டு பார்த்துட்டு அவங்க எப்படி மேனேஜ் பண்ணுறாங்க டே டு டே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கலெக்டர் சார் வந்து கேட்பார். அப்போ தான் வந்து இவங்க வந்து பார்வதியை ஞாபகம் வச்சுட்டு அவளை வீட்டுக்கு கூட்டு நடிக்க பொண்டாட்டி இருக்காங்க, அவங்கள நல்லா பார்த்துக்கிறோம் நடிக்கிறதுக்காக பேசிக்காக கூப்பிடுவாப்புல. அப்போ இந்த பொண்ணு போவாது, அவனை வர வைக்கும். அதுவே வந்து கொஞ்சம் போல்டு. அந்த காலத்துலேயே வந்து இவர் வந்து ரொம்ப அழகாக பெண்கள் வந்து போல்டாகவும் இருக்கணும், அந்த சேம் டைம் ஹாஸ்யமும் இருக்கும்ல, அப்படி தான் எழுதுறாரு. அவன் போய் வரும்போதெல்லாம் வந்து அவள் டக்குன்னு வாலாட்டிட்டு வரா மாதிரி வரமாட்டா, அவளுக்குன்னு ஒரு டிக்னிட்டியை மெயின்டைன் பண்ணுறான். ஸோ வருவாப்பில், கூப்பிட்டு போவான். அதுக்கப்புறம் நடக்கிறது தான் வந்து என்ன, இவளோட பாஷைகள் இவளோட சமிஞ்ஞைகள் எல்லாம் மாறும். அந்த சார் வந்து முதல்ல தனக்கு ஒரு பொசிஷன் தரேன்னு சொல்வார்ல, அதை இவனுக்கு தரமாட்டாங்க. ஏன்னு யோசிப்பான். உன்னால் வந்து ஒரு அம்மாவையும் ஒரு சிஸ்டரையும் கூட மேனேஜ் பண்ண முடியல, பொண்டாட்டியை வந்து நீ நீ தான் வந்து வளையல் இமிட்டேஷன் ஐடியா கொடுக்குற, நீ தான் வந்து அவளை அனுப்புன, ஆனால் அந்த பொண்ணை என்ன தப்பு பண்ணுச்சு, அதை வந்து நீ வாழ வெட்டியா, நீ வந்து தள்ளி வச்சிட்ட, ஒரு வருஷம் தள்ளி வச்ச நடுவில் நாலு மாதம் அந்த மாதிரி அந்த மாதிரி எல்லா உண்மைகளையும் சரி தனக்கு தெரியா தெரியாதவங்க பிடிக்காதவங்க போட்டு கொடுத்துப்பா கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறான் ஹீரோ. ஆனால் வந்து அவருக்கு எப்படி தெரியும்னு அவர் சொல்லலை. பட் சுமூகமாக முடியுது. முக்கியமாக பெண்களுக்கு வந்து ஒரு போல்டாக இருக்கணும், அவங்க கேரக்டர் வந்து எல்லாத்தையும் சமாளிக்கணும் அப்படிங்கிற சொல்வதை சொல்லும் கதையாக இது அமைந்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.